Hi friends, welcome back to my channel Banu speaks. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்மளில் நிறையா பெண்கள் பெரிய கொலுசுக்கு ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். வாங்கிட்டு வந்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் பீரோவில் போட்டு பூட்டி வச்சுருவோம். அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளோட கொலுசெல்லாம் இந்த மாதிரி கருப்பாயிரும். இதை திரும்ப போடுறதுக்கும் மனசு வராது, புது கொலுசு திரும்ப கொடுக்குறதுக்கும் மனசு வராது. இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரே ஒரு பொருள், இந்த பவுடர் இருந்தால் மட்டும் போதும், உங்களோட கொலுசை புதுசு மாதிரி மாற்றிடலாம். இது என்ன பவுடர்னு நான் அப்புறமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த பவுடர் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கொலுசெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். நீங்கள் எத்தனை கொலுசு எடுத்துக்கிறீங்களோ அத்தனை கொலுசையும் நல்லா தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. நான் ஸ்ப்ரே பாட்டில் இருக்கிறனால ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன் எல்லா பக்கமும் படுற மாதிரி. அதுக்கப்புறம் இந்த பவுடரை ஒரு பவுல்லையோ இல்லை ஏதாவது மூடியிலையோ லைட்டாக கொட்டி உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொட்டிக்கோங்க. கொஞ்சமாக கொட்டினாலே போதுமானதாக இருக்கும். அப்படி பத்தலைன்னா இன்னும் கூட இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். இந்த கொலுசுகளில் நிறைய டிசைன்ஸ் இருக்கும், மைன்யூட்டாக டினி டிசைன்ஸ் எல்லாம் இருக்கும். அதுக்குள்ளெல்லாம் போகணுன்னா இந்த மாதிரி ஒரு டூத் ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. ப்ரெஷ்ஷில் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக டிப் பண்ணி அந்த பவுடரை அப்படியே தேய்ச்சி விடுங்க. இதில் பவுடரில் வந்து தண்ணி தெளிக்கணும்லாம் அவசியம் இல்லை, அப்படியே ட்ரை பவுடராகவே சேர்த்துக்கலாம். நம்ம கொலுசில் மட்டும் தண்ணி தெளிச்சிட்டா போதும். இந்த பவுடரை எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. முன்னாடி பின்னாடி சைடில் அந்த இடுக்குகளுக்குள்ளெல்லாம் போகுதான்னு பார்த்துக்கோங்க. நான் வந்துட்டு எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ விடிஞ்சால் தீபாவளி இல்லையா, அதனால கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு முன்னாடி இது என்ன பவுடர்னு சொல்லிடுறேன். இது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பீத்தாமரின்னு சொல்லக்கூடிய ஒரு பவுடர் தான். இது வந்துட்டு நிறையா பொருட்களை க்ளீன் பண்ணலாம். ஆனால் நான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் கொலுசை க்ளீன் பண்ணேன், ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் கிடச்சிச்சு. ஸோ இந்த இதை ஷேர் பண்ணால் நாலு பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்றதுக்காக தான் இந்த இதை ஷேர் பண்ணேன். நானும் வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி கருத்து போச்சுன்னா யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு சின்ன குழந்தையிலேருந்து இந்த பழக்கம் இருக்குது. இப்போ எல்லா கொலுசையும் தேய்ச்சி முடித்ததுக்கப்புறம் நான் வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். நான் வந்து இப்போ வீடியோவில் தெரியணும் அப்படின்றதுக்காக ஸ்ப்ரேயர் வச்சு தான் நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் ரன்னிங் வாட்டர்லேயே வாஷ் பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், முன்னாடி ரொம்ப கருப்பாக இருந்துச்சு, உள்ளக்கெல்லாம் கருப்பு கருப்பாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பளபளன்னு ஆயிருக்கு. இப்போ நம்ம இதோட யூஸ் பண்ண போகிறது கிடையாது. வெறும் வாட்டரில் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம நார்மலாக துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, இந்த சோப்பில் ஒருக்கா டிப் பண்ணி ப்ரெஷ்ஷை நல்லா டிப் பண்ணிவிட்டு இதே மாதிரியே இப்போ அந்த பவுடர் போட்டு எப்படி க்ளீன் பண்ணோமோ அதே மாதிரியே அந்த சோப்பை தொட்டு ஒருக்கா க்ளீன் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் ஃபுல்லாக க்ளீன் ஆகும். இல்லாட்டா இந்த பவுடர் பட்டு இந்த பவுடரை மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம திரும்ப யூஸ் பண்ணும் பொழுது அலர்ஜி ஆகிறதுக்கு லைட்டாக சான்ஸ் இருக்குது. என்னையை பொறுத்தவரையும் ஒன்ஸ் சோப்பு யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணும் பொழுது இன்னும் கொஞ்சம் சேஃபாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் மறுபடியும் சோப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ எல்லா கொலுசையும் நல்லா தேய்ச்சி எடுத்துட்டேன். இதை வந்துட்டு ரன்னிங் வாட்டரில் மறுபடியும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். உங்களுக்கு ஸ்க்ரீனில் பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் பிக்சரும் ஷேர் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ஃபைனல் ரிசல்ட் இந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துக்கோங்க. மறுபடியும் இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.